அன்பு நேயர்களே, நாம் ஏற்கனவே யூதர்கள் இலங்கையில் போதை வஸ்து வியாபாரத்தில் ஈடுபடுகின்றார்கள் என்ற செய்தியை தந்தோம் இல்லையா? அது தந்த அதுவும் நாம் சிங்களத்திலிருந்து பெறப்பட்ட ஒரு ஆஹ் இரகசிய தகவல் அடங்கிய பேப்பரை தான் நாங்கள் தந்தோம். இப்பொழுதும் இலங்கை சிங்களத்தின் மத்தியில், இலங்கை உயர் ரக உயர்ந்த தேரர்கள் மத்தியில், அப்படி சொல்லுவோமா, இலங்கை தேரர்கள் மத்தியில் ஒரு அச்சத்தையும் ஒரு ஒரு பீதியையும் ஏற்படுத்திய செய்தி ஒன்றுதான் இலங்கை பரப்பில் நான்கு தினங்களாக அடிபடும் செய்தி. இது தமிழ் ஊடகங்களுக்கு இன்னும் அது வெளிவரவில்லை என்று நான் நினைக்கின்றேன். நமக்கு தொழிலே இதுதானே, எங்கெங்க இந்த மாதிரி புதையல் தான் நாம தோண்டுவது. இந்த புதையல் நாம் சொல்லுகின்ற இந்த புதையல் விடயங்களை கேட்டுட்டு நாங்க பின்னுக்கு ஒரு எங்களுடைய ஒரு எதிர்கூறுகளை சொல்ல போற மக்கள் மிக பல மிக பல வகையான எதிர்களை சொல்லியிருந்தோம். யாரும் நம்புறாங்களோ நம்பலையோ, தொண்ணூத்தைந்து தசம் ஒன்பது வீதமான ஏ நூறு வீதமான விடயங்கள் நடந்திருக்கிறது. அதையெல்லாம் காட்டிக்கிட்டு நாம இப்ப தம்பட்டம் அடிக்க தேவையில்லை. செய்திக்குள்ள போவோமா? ஏன் அறுவை இலங்கையின் பூர்வீக குடிகள் யூதர்கள். ஆச்சரியம் அறிக்கா, அதிர்ச்சி அறிக்கா? அதுதான் உண்மையாம், உண்மையாம், நான் சொல்லல. இலங்கையை குறிவைக்கும் இஸ்ரேல் யூதர்கள். அடாடா, நான் முதல்ல ஒரு கருத்தை சொல்றேன். இலங்கையை நான் ஒரு நீண்ட கால ஆசை, என்னுடைய அறிவு கட்டின காலம் தொட்டு இலங்கையை யாராவது ஒரு வெளிநாட்டுக்காரன் பிடிக்கணும். அப்பதான் இந்த போராட்ட வலி உனக்கு புரியும். புரியுதுங்களா? அதாவது நீங்க யாரா என்ன மன்னிச்சு கொள்ளுங்க, யாராவது அப்படி ஒரு எண்ணத்தை இருந்த தூ என்று துப்பாம கொஞ்சம் அந்த நம்ம தமிழ் பேசும் மக்கள் கொஞ்சம் இதை கொஞ்சம் சிந்திங்க. எங்களுக்கெல்லாம் அந்த இவங்களோட அந்த சிங்களத்தில ஒரு தாந்தோன்றித்தனமான போக்கால இந்த நாடு எங்க நாடு என்று மனசுக்கு எடுத்துக்கொள்ள முடியல. ஏன்? உங்களோட போக்கிரித்தனம், உங்களோட துவேசம், உங்களோட இந்த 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 உங்களோட அந்த மேல் புத்தி, அது சரியா சொல்ல போனால் ரேசிசம்னு சொல்லுவோம், அது தமிழ்ல தெரியல, ரேசிசம் இனவாதம் அப்ப எடுத்துக்கொள்ளும். அந்த இனவாத போக்கு இன்னும் சிங்களத்தின் கையில் இருப்பதால் இந்த நாடு எங்க நாடு என்று சொல்ல எனக்கு வரல, எனக்கு புரியல. இந்த நாட்டுல பிறந்து வளர்ந்தாலும் அதை ஏன் சொல்ல விட மாட்டேன். எங்கெடுத்தாலும் உங்களுடைய இனவாதம் விடுதில்லை. இப்ப இந்த ஆட்சி இனவாதம் இல்லைன்னு வந்துட்டு எத்தனை இனவாதத்தை கக்குறீங்க? அதற்காக நான் ஜேவிபி ஆதரவாளர், அது விஷயம் வேற, நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன். ஆனாலும் இந்த இஸ்ரேல்காரன் தங்கட நாடு, இந்த நாடு இலங்கை தங்களின் ஆஹ் சொந்த நாடு, எங்கட பூர்வீக குடிகள் கொண்ட நாடு என்று சொல்லிட்டு வாரான் என்றால் அதை நான் welcome பண்ணி வரவேற்பேன். ஏனெனில் அவன் இந்த நாடுன்னு சொல்லிங்க தளத்தில் கொஞ்சம் கொஞ்சம் ஆரம்பிச்சுட்டான். இன்னும் பத்தாண்டு போனாலும் ஒரு போராட்டம் செய்ய வேண்டிய ஒரு காலகட்டத்துக்கு நாங்கள் நெருங்கி கொண்டிருக்கிறோம். எந்த யூதனை welcome பண்ணி வரவேற்கிறீங்களோ அந்த ஒரு நிலைமை ஒன்று இந்த நாட்டுக்குள் வரும். இப்ப நாம இப்படி சொல்லுவோமா, ஆஹ் தமிழர்கள் என்ன கொஞ்சம் மன்னிச்சு கொள்ளுங்க, இல்லை நான் ரொம்ப ஆழமா ஆய்வு செஞ்சு சொல்ல தரேன், என்னடா இவன் விரோதமா சொல்லலான்னு ம மன்னிச்சு கொள்ளுங்க அன்பர்களே, மன்னிப்பு அங்க அப்பால் நான் உண்மையை சொல்றேன். ஐபிஎஃப் அதாவது இந்தியா ஆஹ் இந்தியா ஜெயா ஜெயவர்தனா ராஜீவ் காந்தி கொண்டு மூட்டுறான் பாவி எல்டிடியை அடிச்சு கொல்றதுக்கு, எல்டிடியை தரமாட்டமாக்குறதுக்கு விமான ஓட்டியாக பிரைம் மினிஸ்டரான ராஜீவ் காந்தி அவர்களை அரசியல் அனுபவம் இல்லாத ஒரு அவங்களை இந்த ஜேஆர் என்ற ஒரு நரிமார்க்கன் வந்து கொண்டு மூட்டிடுறான். தனக்கு ஏல, அதாவது சரியா சொல்ல போனா தனக்கு ஏல எல்டிடியோட தான் மோதி வெல்ல மாட்டேன் பண்றதுக்காக பக்கத்து ஏசிய நாட்டின் சண்டியனை கொண்டு மூட்டி மோத விட்டான். அப்ப உடனே வந்துட்டு I P F Indian post Indian peace keeping போஸ்டர்ஸா ஐபிஎஃப் என்று ஒரு படை இறங்குது இலங்கைக்குள்ள. நம்ம தமிழ் சனங்கள் ஆறாரோ ஆறுகிற பண்ணி பொட்டு திலகமிட்டு பூமாலை இட்டு welcome பண்ணி வரவேற்று வீதி எங்கெல்லாம் தமிழ் மக்கள் வரவேற்றார்கள். நடந்துச்சா இல்லையா? இது சொல்ல போனா புல சொல்ல வராங்க. நான் உண்மையை பேசணும், இதுல கொஞ்சம் மனம் திறந்து பேசணும். நம்ம ஆக்கள் வரவேற்றமா இல்லையா? நம்ம ஆக்கள் ஆறு வார்த்தையால் அவன் அடிச்சு கொண்டமா இல்லையா? அவன் எங்களை இந்திய ஐபிஎஃப் ரேப் பண்ணினான், கொண்டான், கொலை செஞ்சான், என்னையெல்லாம் பண்ணி அழிச்சான். அழிச்சானா இல்லையா? நம்ம வரவேற்றமா இல்லையா? வடகிழக்குல ஐபிஎஃப் வரவேற்றமா இல்லையா? அவன் வந்து நம்மளை நாசம் பண்ணனா இல்லையா? ஹாஸ்பிட்டல் வைத்தியசாலை என்றும் பார்க்காம சுட்டு கொண்டானா இல்லையா? புலிகளை அழிச்சான், மக்களை அழிச்சான், மக்களை கொண்டு சிறையிட்டான், பணம் அறவிட்டான். இப்படி அத்தனை அட்டூழியங்களை இங்க செஞ்சான் இந்த ஐபிஎஃப். நாங்க வரவேற்ற ஒரு படை. அந்த மாதிரி தான் இதையும் சொல்ல வாரேன். இஸ்ரவேல்காரங்களை இவங்க டொலர் ஈட்டலாம்னு சொல்லி நாட்டுக்குள்ள வரவேற்று இந்த இஸ்ரவேல்காரனே இந்த நாட்டை புடிச்சுக்கிட்டு சிங்களம் அல்ல நீங்க வேணுமானா எங்கிட்ட அடிமையா இருங்கன்னு ஒரு சொல்ற நிலைமை ஒன்று வந்தால் இந்த சிங்களம் யாரை கேட்டு மோத போறாங்க? எங்க ஆதரவு பெற போறாங்க? சீனா கொடுக்குமா? அதை பிறகு பார்ப்போம். இந்தியா கொடுக்க போதெனில் இந்தியாவும் இஸ்ரேலும் ஒரே நாடு. அவனே சொல்லியிருப்பான், நீ போய் புடி, நான் உனக்கு பின்னால உதவி செய்வன் என்று இந்தியன் மோடி மஸ்தான் குரூப்பே சொல்லியிருக்கும். கொஞ்சம் ஆழமா சிந்திங்க. நான் சும்மா முட்டாள்தனமா இதை சொல்ல வரல, ஆய்வு ரீதியாக அறிவு ரீதியாக நான் சொல்றேன். இன்னும் பத்தாண்டு கடந்தாலும் இங்க இருக்கிற இஸ்ரேல்காரன் எழும்ப மாட்டான். போகக்குள்ள இன்னொரு பாட்டி இதை மாறி மாறி தான் அந்த பிசினஸ் செஞ்சுட்டு போறான். எனவே ஆஹ் இலங்கையின் பூர்வீக குடிகள் யூதர்கள் இலங்கையை குறிவைக்கும் இஸ்ரவேலர்கள் என்று ஒரு செய்தி பரவலாக இலங்கைக்கு அடிபடுது. இப்ப நம்ம செய்திக்குள்ள போவோமா? இலங்கையில் இஸ்ரேலர்களின் ஆதிக்கம் அதிகரித்து வருவதாக சிங்களம் புலம்ப ஆரம்பித்து விட்டது. அப்பாடா சந்தோஷம். மலைநாடு பதுள டிஸ்ட்ரிக்ட்ல எல்லை நகரம் ஒன்று இருக்குது. எல்லை சுற்றுலா பயணிகளை கவர்ந்த ஒரு மிதமான குளிர் பிரதேசம். அதுல ஒரு பிரதான வீதியில சில்லி ஹெஃப் என்ற ஒரு உணவகம் உள்ளது. அதற்கு பக்கத்தில் சலவை வாஷிங் செய்யற அந்த வாஷிங் மிஷின் கடையும் இருக்குது. அந்த கடைக்கு திசை காட்டும் ஒரு அறிவிப்பு பலகை உள்ளது. அந்த திசை நோக்கி போனால் அது காடுகளுக்கு செல்லும் ஒரு வழி ஒடுங்கிய சிறிய பாதை. அந்த வீதிகள்லாம் அங்க ஒழுங்கா இல்லை. அந்த பதுளை டிஸ்ட்ரிக்ட்ல எத்தனை அரசு வந்து அந்த வீதிகள்லாம் சரியா அந்த டெவலப்மெண்ட் பண்ணப்படல. ஐந்து நிமிட நடை தூரத்தில் ஒரு இசை கேட்கும். இலங்கைக்கு பொருத்தமில்லாத ஒரு இசை. அந்த வீதியால் கடைசியாக ஒரு வீடு உள்ளது. அதன் முன் ஒரு மஞ்சள் நிற கொடி பறக்கும். அதுவும் இலங்கைக்கு பொருத்தமில்லாத ஒரு கொடி. அங்கே உள்ள வீட்டில் ஒரு சலவை இயந்திரம் உள்ளது. அங்கே சுற்றுலா பயணிகள் தங்கள் ஆடைகளை கழுவி கொள்ளலாம். ஆட்டோமேட்டிக் மெஷினா இருக்கும் நினை நான் போகல பார்க்கல, வந்த செய்தி இது. அங்க கழுவி அவங்க மெஷினுக்கு காசு போட்டா கழுவி கொடுப்பான். ஆனால் அது ஒரு சபாத் இல்லம் பாத்தீங்களா? அப்ப வாஷிங் மெஷின் கழுவுற அந்த வாஷிங் மெஷின் கழுவுற வாஷிங் சென்டர் போட்டுட்டு அந்த வீடு ஒரு சபாத் இல்லம். அதுல ஹெப்ரு மொழியில் உள்ளது. தமிழில் சபாத் இல்லம் என்றால் என்ன? யூதர்கள் மதம் வளர்க்கும் ஒரு யூத அறநெறி பாடசாலை. இப்ப இஸ்லாத்துல ஆஹ் என்ன குர்ஆன் மத்ரஸா, சிங்களத்துல பன்சலையில அந்த நமோ தத்த அது சொல்லுவாங்கல்ல, அப்படி எனக்கு தெரியா தெரியா அந்த மாதிரியா. அதாவது மத போதக மத வழக்கு மதஸ்தானம், அதான் எனக்கு தெரிஞ்சது. அதுக்கு மேல மர கொமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணிட்டு வராங்க, நீ சிங்களத்தை படி, இந்த என்ன பைபிளை படி என்று. அதுக்கெல்லாம் இப்ப உலகத்துல நாம இருக்குமா? சிங்களம் படிக்கவும் இந்த பைபிளை படிக்கவும் இப்ப நமக்கு டைம் இருக்க போகுது உலகம் போற போக்குல. அங்கே சத்தமாக ஒலிக்கும் இசை யூத மத இசை. அந்த கொடி யூத மதம் சார்ந்த கொடி. அப்ப யூத கொடியுடன் யூத இசை ஒன்று அங்க அடிக்கடி போய் கொண்டிருக்கு. யூத மதத்தை வளர்க்கும் சென்றன், சரிங்களா, ரிலிஜன் சென்டராக மாறிவிட்டது. அந்த வீட்டின் உள்ளே ஒரு நூலகம் உள்ளது. அங்கே யூத மத நூல்கள் உள்ளது. அந்த வீட்டுக்கு பொறுப்பாக ஒரு யூத மத போதகர் உள்ளார். அதே போன்று அருகம்பை. அப்ப இந்த யூத மத போதகர் எப்ப வந்தார்? திட்டமிட்டு எல்லாம் நடக்குது. அதாவது டூரிஸ்ட் விசாவில வந்தாலும் ஒரு மத ஒரு மத இடத்தை உருவாக்கி மதம் வளர்த்து கொண்டு இஸ்ரவேல் இந்த நாட்டை பிடிப்பதற்கான ஒரு ஆரம்ப நகர்வாக நாங்கள் பார்க்கலாம். இது என்ன சொல்ல போறீங்க? இவர் முஸ்லீம் இஸ்ரவேலுக்கு எதிர்ப்பு இல்ல, இஸ்ரவேல்காரன் வரணும், இங்கே பிடிக்கணும், அடிபடணும், மோதணும், அதை நாம பார்க்கணும். இது சரியா பிள்ளையாண்டா எனக்கு யாரும் ரைட் பண்ணி கொண்டு வராதங்க, இதை ரோங் பண்ணி கொண்டு வராதங்க. அப்படி ஒன்று நடந்தா தான் நாங்கெல்லாம் ஸ்ரீலங்கன் சிங்களம். இப்ப நாங்கெல்லாம் ஜப்பான்ல வாழ்ந்தோம், சிங்களம் தமிழ் முஸ்லீம் இல்ல, லண்டன்ல வாழ்ந்தோம் we are Sri Lankan. அந்த எண்ணம் வரணும் என்றால் தொண்ணூத்தி ஐந்து விதமான சிங்கள மனங்கள் மாற வேண்டும் என்றால் இந்த நிலை உருவாகணும்.
அதைத்தான் நான் சொல்ல வரேன். அப்ப யூதர்கள் வாரத்தை நான் எதுக்க மாட்டேன், நான் பேசுவேன் என்ற மனசால நான் எதுக்கு என்றால் இந்த நாட்டை ஒரு அந்நிய நாடு எடுக்கணும்னு நான் உண்மையா ஆசைப்படுறேன். அது இந்தியாண்டாலும் பரவாயில்ல, இவனுக்கு செய்ய தெரியலப்பா, மாறி மாறி சிங்களத்துக்கு ஆட்சி செய்ய தெரியல. அதனால ஒரு அந்நிய நாட்டை இந்த நாட்டை ஆள போகணும். அதை நாங்கள் நான் சந்தோஷப்படுறேன். எந்த தனி தனி கருத்து. இதை பத்தி மக்கள் சொல்லுங்க, எனக்கு தெரியல, நிறைய கமெண்ட்ஸ் பண்ணுங்க. திட்ட வந்தா வந்த வழி ஓடிட்டே இருக்கணும் நாய்க்கிளையெல்லாம். ரைட். அங்கே மபாசா என்ற பள்ளி, அது அருகம்பை இருக்கிறோமா, அங்கே மபாசா என்ற பள்ளிவாசல் உள்ளது. அதற்கு பக்கத்தில் வெள்ளி இரவு, வெள்ளி இரவு போனால் அதிகாலை வரை, அதாவது வெள்ளி மாலை இருந்து சனிக்கிழமை அதிகாலை வரை பெரிய சன கூட்டம் இரைச்சலும் கேட்கும். ஆனால் அந்த இரைச்சல் மொழி எதுவும் எங்களுக்கு புரியாது. ஏனென்றால் அவர்கள் பேசுவது யூதர்களின் யூத மொழி. அருகம்பை பள்ளிவாசலுக்கு பக்கத்தில் இருப்பது ஒரு யூத மத வழிபாட்டு பிரார்த்தனையும் போதனையும் செய்யும் சபாத் இல்லம். வெள்ளிக்கிழமை கடற்கரைக்கு போனால் அங்கே சுற்றுலா ஹோட்டல்கள் இருக்கும். அந்த இடத்திலே ஒரு ரெஸ்டாரண்ட் உள்ளது. அந்த ரெஸ்டாரண்டின் இரண்டாம் தளத்தில் உள்ள அது ஷுனஹு, அது ஷுனோகு என்று சொல்லப்படுது. ஷுனோஹு கொகு ஷுனோக் என்றால் யூத கோயில். அதற்கு பொறுப்பாக யூத மத தலைவர்கள் ஒரு தம்பதி உள்ளனர். அப்ப ஆக ஒவ்வொரு அந்த யூத மத தலங்களிலும் யூத மதபோத சென்டரிலும் ஒரு யூத தம்பதி இருக்கிறாங்க. அதுதானே இதுலயும் இருக்காங்க, எல்லையிலையும். இப்ப நாங்க வெள்ளிக்கிழமை சைட்டுக்கு போயிட்டோம். அங்கே ஞாயிறு தோறும், இன்றைக்கு இங்க ஸ்ரீலங்கா சண்டே, ஞாயிறு தோறும் யூத மத வகுப்புகள் நடைபெறும். அவ்வப்போது விசேட பிரச்சார வகுப்புகள் நடைபெறும். பெண்கள் மட்டும் பங்கு பெறும் யூத மத பயிற்சிகள் கூட அங்கே உள்ளன. அப்ப நான் இப்ப சிங்கள பெண்கள் மாறி வராங்களா? அது சொல்லல. அவங்களும் இப்ப இப்ப கிறிஸ்தவ மதத்துக்கு பெந்தகோஸ்து சபைக்கு நிறைய பேர் மாறுறாங்கல்ல, அதே போன்று சில சிங்கள பெண்களும் இந்த யூத மத வழி பயிற்சி தலங்களை போனாங்கண்டா அவங்களுக்கு பணம் கொடுத்து இங்கே தங்க யூதர்களை அதிகரிக்கும் ஒரு நிலையும் உருவாகலாம். Not the point your honour. அண்மைய யூத மத கொண்டாட்டத்தில் இருநூறு யூதர்கள் சேர்ந்து கொண்டாடினார்கள். விரைவில் ஐநூறு யூதர்களை கூட்டி கொண்டாடுவதே இலக்கு என்று அதற்கு பொறுப்பான யூத மத போதகர் சொல்லுகின்றார். அச்சடி வந்துட்டா அக்கடி சூடு. கொழும்பு கொழும்பு கூட விதிவிலக்கல்ல. சினமன் ரெட் ஹோட்டலுக்கு அருகில் உள்ள வீடு ஒரு சபாத் இல்லம். அதுதான் இலங்கையில் அமைக்கப்பட்ட முதலாவது சபாத் யூத மத பிரச்சார போதனை நிலையம். இங்குதான் எஸ்டி பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்குது. அண்மையில ஸ்ரீலங்கா பார்லிமெண்ட்ல பேசுறாங்கல்ல, நிறைய எதிர்ப்பு. நான் நினைக்கிறேன் ரவுஹக்கிம் பையா கூட பேசியிருப்பாரு, அதுக்கு எஸ்எஃப் கொடுத்துக்கிறாங்க. அந்த இல்லத்தின் ஊடாக யாராவது ஒரு முஸ்லீம் போனா உடனே அவனை அரெஸ்ட் பண்ணி அவர்த்த அவனை போனெல்லாம் செக் பண்ணி அரெஸ்ட் பண்றாங்க. இது நல்லது இல்ல சிங்களம், இது உங்களுக்கு நல்லல்ல.
இலங்கையின் மைய பகுதி ஒன்று அது. கடலோர நகரங்களில் இலங்கையை சுற்றி நான்கு யூத மத போதனை நிலையங்கள் இலங்கையில் ஏற்கனவே வந்துவிட்டு, இது எதற்கு? இதை நான் கேட்கல, சிங்களம் தான் கேட்குது. அதுவும் வியாபார நிலையங்கள் என்ற போர்வையில். உம் அங்கதான் நிக்கிறான் இன்னொரு இன்னொரு சந்திரன். அருகம்பே ஒரு முக்கியமான சுற்றுலா மையம். உலக கடல் வளங்களில் கடல் சறுக்கு விளையாட்டுக்கு பெயர் போன இடம் அருகம்பை. நாம அதை கணக்கை சொல்லியிருக்கோம் இல்ல, ஒரு ஐந்து ஆறு எபிசோட் மூலமாக நாம அருகம்பையை பத்தி சொல்லிட்டோம். சில மாதங்களுக்கு முன் அங்க இஸ்ரேலியர்களை இலக்கு வைத்து குண்டு தாக்கு நடத்த திட்டம் தீட்டியதாக சிலர் கைதான செய்தியும் நான் சொல்லியிருப்பேன். அது உண்மையை நான் சொல்ல என்ன, அங்க குண்டும் இல்ல, வண்டும் இல்ல, மண்டும் இல்ல, எதுவுமே இல்லை. ஆனால் யூதர்களுக்கு ஒரு பாதுகாப்பு தேவைப்பட்டுச்சு. அதை அமெரிக்கன் எம்பசி தான் சொல்றான், பொத்துவில குண்டு பிடிக்க போறோம். இதை நான் சொல்லியிருந்தேன் ஆறு மாதங்களுக்கு முன்பு. எந்த எல்லைக்கும் போவோம்னு நான் சொல்லியிருந்தோம். அங்க நாங்க செய்தி சொன்னது பிறகுதான் இலங்கையின் பாதுகாப்பு துறையின் செயலாளர் வந்து அங்க பானார். அங்க ஒண்ணுமே இல்லை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் உள்ளூரில் எந்த ஒரு அசம்பாவிதமும் நடப்பதற்கான வாய்ப்பே இல்லை. நாங்க மீண்டும் மீண்டும் சொல்றோம், இலங்கையின் பாதுகாப்பு மிக தெளிவான நீரோடையாக தெளிவாக உள்ளது. அப்ப அவங்க அந்த எடுத்த கூத்து என்னென்றால், அருகம்பையில் இருக்கிற யூதர்கள் அதிகரித்தால் அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும். நல்லா அதிகரிச்சு வராங்க. அந்த பாதுகாப்பு இப்ப இருக்கு. இந்த பாதுகாப்பு நிலையை பற்றி சொல்ல போனால், அருகம்ப முற்று முழுதாக அவங்களுக்கான பாதுகாப்பு பலப்படுத்தி எஸ்டிஎஃப், ஆர்மி, போலீஸ் எல்லாம் இருக்கிறாங்க. இதே நேரம் ஊரணி, அக்கரைப்பட்டிலிருந்து ஊரணி போகின்றவர் நடுக்காட்டின் மத்தியில் ஒரு ரோட் பிளாக் ஒன்று செய்யப்பட்டு வாகனங்களை பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அப்ப யூதர்களுக்கான பாதுகாப்பு என்ன உலகத்தை கேள்விப்பட்டீங்கம்மா? அதாவது கள்ளனுக்கே வீட்டுக்குள்ள இடம் கொடுக்கிற மாதிரி உங்க நாட்டை பிடிக்க போற ஒருத்தர் நீங்க பாதுகாப்பு கொடுக்குறீங்கடா, உங்களை போல முட்டாள் எங்கடா போய் சொல்லுவேன். சிங்களம் சற்று யோசிக்க வேண்டிய விடயம். அந்த அளவு யூதர்கள் அருகாமையில் உள்ளார்களா? ஆம், யூதர்கள் இரவில் பிரார்த்தனைக்காக கூடி அதிக இரைச்சலை ஏற்படுத்தி தொந்தரவு செய்கிறார்கள் என்று போலீசில் முறைப்பாடும் செய்யும் அளவுக்கு யூதர்கள் அங்கே பெருகிவிட்டார்கள். அதைவிட முக்கியமாக யூதர்களால் தங்களுடைய சுற்றுலாத்துறை சார்ந்த வியாபாரம் பறிக்கப்படுவதாக அங்கே காலாகாலமாக ஹோட்டல், உணவகம் போன்ற தொழிலை நடத்தும் உள்ளூர் வியாபாரிகள் அளவேண்டிய அளவு யூதர்களின் ஆதிக்கம் அங்கே அதிகரித்து விட்டது. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு அதிகரிக்குதா? கொஞ்சம் கொஞ்சமா அந்த தேன் கூட்டம் மாதிரி கூடுதல்கள், அது நாளைய பின்விளைவை நோக்கி. யூதர்களால் உள்ளூர் வியாபாரம் எப்படி பாதிக்கப்படுகிறது பார்த்தால், யூதர்கள் பெருமளவு கூட்டமாக வரும்போது யூதர்களால் நடத்தப்படும் சேவைகளை பெறுகிறார்கள். அவர்களுக்கு தேவையான மருத்துவர்களை கூட இஸ்ரேலில் இருந்து அழைத்து வருகிறார்கள். அதாவது அவனுக்கு தேவையான டாக்டரை கூட அங்க இருந்து கொண்டு வராங்க. அந்த அரசாங்கம் ஏற்பாடு பண்ணி கொடுக்குது. உனக்கு இஸ்ரேலுக்குரிய சம்பளம் வழங்கப்படும், நீ போய் அங்க யூதர் அங்க இருக்கிற மக்களுக்கு சேவை செய். இது எப்படி இருக்குது? இக்கடி சூடு. ஆஹ் சொந்தமாக வாகனங்களை வாங்கி எங்க இங்க அருகம்ப எல்லை பகுதிகளில் அந்த வெலிகம சைட்டுகள் எல்லாம் சொந்தமா இங்க வந்துட்டு வாங்குற வாகனங்களை எல்லாம் வாங்கி பயன்படுத்துகிறார்கள். ஆட்டோ, ஸ்கூட்டர் கூட காரெல்லாம் வாங்கி ஜீப் எல்லாம் வாங்கி பயன்படுத்துறாங்க. அவங்களுக்கு சொந்தமான வாகனம். யூதர்கள் உள்ளூர் ஆட்களின் பெயரில் வியாபாரங்களை தொடங்கினர். அதாவது இவங்க சொந்தமா வியாபாரம் செய்யல அல்ல, அதற்காக உள்ளூர்ல சிங்களத்தையும் இங்க முஸ்லீம் தமிழ் எல்லாரும் காசுக்கு தான் எல்லாரும் இருக்கிறாங்கல்ல, அதுல என்ன இருக்குது? எல்லோரையும் சேர்த்து பிசினஸ் பார்ட்னர், அது ஒரு பிஆர் ஒண்ணுங்க. நான் இருக்க சொல்லிக்கிறேன்ல, அந்தந்த பிரதேச செயலங்களை ஒரு பிஆர் பதியலாம். அப்ப உள்ளூர் லோக்கல் பொடி இல்ல லோக்கல் காரன் ஒருத்தனை சேர்ந்துக்கிட்டு இந்த பிசினஸ் ஆரம்பிக்க போனா அவன் போன பங்குல பாதியம்பான். வெறும் சம்பா அவர் ஐடென்டிட்டி கார்டு மட்டும் தானே யூஸ் பண்ண போறாங்க, வேற அவர் ஒன்றும் போடுறலே. காசு பணம் எல்லாம் அவன் இவர் பேருக்கு லேபிளுக்கு ஒரு ஸ்லீப்பிங் செல் அப்படி சொல்லுவோமா, அப்படிதான் பயன்படுத்த போறோம். அந்த அளவு வியாபாரத்தை செஞ்சுட்டு போறோம். இதனால் அருகம்பையின் சுற்றுலா வணிகம் உள்ளூர் வாசிகளிடமிருந்து கை நழுவி போவதாக உள்ளூர் வர்த்தகர்கள் மூக்கால முணுங்குகின்றார்கள். அக்கடி சூடு வந்துடுச்சா? அருகம்பையின் சுற்றுலா வணிகம் நடாத்தும் யூதர்கள் தங்கள் வணிக நிலையங்களுக்கு காட்சி பலகையில் ஆங்கிலத்தில் ஒஃபர் என்பதன் கீழே ஆம் நண்பா உனக்கு விலைக்கழிவு உள்ளது என்று ஹெப்ரு மொழி எழுதப்பட்டுள்ளது. பல செய்திகளை சொல்லுகின்றது. இப்ப வார இஸ்ரேலர்களுக்கு ஹெப்ரு மொழியில உங்களுக்கு ஒஃபர் இருக்குன்னு சொன்னா அவன் அங்கதானே போவான். இனம் இனத்தை தானே நாடும், பண்டி பண்டிகை தான் நாடும். அப்படி பார்த்துக்கொள்ளுங்க. கடந்த அக்டோபர் மாதம் அருகம்பையில் இஸ்ரேலியர்களை மீது தாக்குதல் நடத்தலாம் என்று அமெரிக்க தூதரகம் அறிவித்த பின் அங்கே பாதுகாப்பு கெடுபிடி அதிகரித்துள்ளது. அதை நாம பல இடங்கள்ல பல இடம் சொல்லிட்டோம் இல்லை. அருகம்பையின் சுற்றுலா வியாபாரத்தை கடுமையாக பாதித்துள்ளதுடன் பாதுகாப்பு கெடுபிடிகள் இஸ்ரேலியர்களுக்கு சார்பானதாக இருப்பதால் மற்ற சுற்றுலா பயணிகளும் உள்ளூர் வியாபாரிகளும் பாதிக்கப்படுவதாக அங்கே உள்ளூர் வாசிகள் முணுங்கி முணுங்கி சொல்றாங்க. குறிப்பாக முஸ்லிம்கள் கணிசமாக திருந்தி வாழும் பகுதி மற்றும் அவர்களின் பள்ளிவாசலை அண்டி அமைக்கப்பட்ட யூத மதத்தலம் போன்றவை முஸ்லிம்களின் எதிர்கால இருப்புக்கு ஆபத்தாக மாறிவிடும் என்ற அச்ச நிலை ஒன்று தோன்றியுள்ளது. இப்ப நாங்க முஸ்லீம் சொல்ல போனா நீங்க சொல்லுவீங்க இது சும்மா தேவையில்லாத, இவர் முஸ்லீம் தானே, முஸ்லீம் ஆதரவு கொடுக்குறாங்க என்றால் உங்களுக்கு அது பத்தாண்டுக்கு பிறகு இது விட கிடைக்கும். இப்ப நான் சொல்ல மாட்டேன். இஸ்ரேல் யூதர்கள் ஏன் இலங்கை மீது இவ்வளவு ஆர்வம் காட்டுகிறார்கள் என்று தேடிய போது இன்னும் பல ஆச்சரியமான விடயங்களை ஆராய்ந்து பார்த்தால் தெரிய வருகின்றது. ஒரு உலக பிரபலமான யூத இணையதளம், அந்த பேரை சொல்றாங்கல்ல, அந்த பேரை நாங்க தரப்புற பிறகு இணையதளம் இலங்கைக்கு யூதர்கள் ஏன் செல்ல வேண்டும் என்று எழுதிய கட்டுரையில் இலங்கையின் பூர்வீக குடிகள் யூதர்கள் என்ற அர்த்தத்தில் மறைமுகமாக சில செய்திகளை சொல்லி இருக்கின்றதாம். ஆதாம் ஏவாளின் தோட்டமாக பைபிளில் குறிக்கப்படும் இடமே இலங்கையின் மகத்தான தீவு என்று அர்த்தப்படும். இந்த ஆதாம் ஏவான்னு நாம ஆதம் மலைன்னு சொல்லுவாங்கல்ல முஸ்லிம் மக்கள், வியாங்குடையா நான் போயில்ல. அப்போ ஆதாம் ஏவாளின் தோ அதவாக அதாவது அதாவது இந்த பைபிள்ல சொல்லப்படுற ஒரு இடம் உண்டு என்றால் ஆதாம் ஏவாளின் தோட்டமாக பைபிளில் குறிக்கப்படும் இடமே இலங்கை. அதனால் தான் மகத்தான தீவு என்று அர்த்தப்படும் ஸ்ரீலங்கா என்ற பெயர் வந்ததாக சொல்லுகிறார்கள். போச்சுடா, ஸ்ரீலங்காட பேர் வந்துச்சா? ஸ்ரீலங்கா கத்தினீங்கல்ல, எழுபத்தஞ்சு சதவீத சிங்களம் கத்தினீங்களே, அப்பேர் ராட்ட எவரை தமை. பெருவெள்ளத்தின் பின் நோவாவின் கப்பல் வந்து தங்கியதாக பைபிளில் குறிக்கப்படும் அரஷ் மலைதான் சிவனொளிபாத மலை என்கிறார்கள். ஆமா, அந்த சிவனொளிபாத இந்த தமிழும் சிங்களமும் போகுதுங்களா எல்லாம் போறாங்கானே, அந்த இடத்தை பைபிள்ல சொல்லப்படுதான். பைபிள்காரங்க சரியா சொல்லுங்க, பைபிள் படிச்சவங்க சொல்லுங்க, இந்த சொல்லப்படுற பொய்யா மெய்யான்னு பைபிள் தெரிஞ்ச கிறிஸ்தவ மக்கள் அன்பாக அழைக்கின்றோம். இதை கேட்டு நீங்கள் தயவு செய்து உங்களோட கமெண்ட்ஸை பதிவு செய்யுங்க. பெருவெள்ளத்தின் பின் நோவாவின் கப்பல் வந்து தங்கியதாக பைபிளில் குறிப்பிடப்படும் ஆரட் மலைதான் சிவனொளி பாத மலை என்கிறார்கள். வெச்சாண்டா ஆப்பு. பைபிளில் டாஷியா என்று சொல்லப்படும் துறைமுகம்தான் காலி துறைமுகம். போச்சுடா சீனாக்கும் ஆப்பா. அப்ப பைபிளில் டாசியா என்று சொல்லப்படுகின்ற துறைமுகம் காலி என்றும், அந்த பெருவெள்ளத்தில வந்து இறங்கின யூதர்களை கப்பல் ஒன்று ஆரட் மலைதான் சிவனொளி பாதை என்றும் ரெண்டு பங்கு போட்டாச்சா? அப்பாடா, இப்ப கிழக்கிலையும் போட்டா சரிதானே இனி. அப்ப ஆக இனி ஸ்ரீலங்கா இல்ல, நாம இனி இஸ்ரேல் என்று மாத்திக்கொள்ளணும். நம்மளா மாத்த போறோம். மாறும் காலம் நெருங்கி கொண்டிருக்கின்ற மக்களே, பைபிளில் உள்ள டாசி துறைமுகம் என யூதர்கள் சொல்லுகின்ற இடம்தான் இது காலி துறைமுகமாகும். அப்ப காலியையும் பங்கிட்டாங்க. அப்ப தொண்ணூத்தி அஞ்சு ஆண்டு முப்பது தொண்ணூத்தி ஒன்பது ஆண்டுக்கு இவங்களுக்கு சீனா கொடுத்தீங்கல்ல, அதையும் அவன் பறிச்செடுப்பான். ஆக பைபிளில் குறிக்கப்படும் யூதர்களுக்கு சொந்தமான நிலம்தான் இலங்கை என்கிறார்கள். போச்சுடா, அப்படி செய்தா. யூதர்களின் பைபிளின் படி இரண்டாவது கோயில் காலமான கிறிஸ்துவுக்கு முன் ஐ ஐநூத்தி அறுபதில் இலங்கைக்கு வந்த பினிசியன் கப்பலில் யூதர்கள் ஒருவர் யூதர்களில் ஒருவர் இருந்ததாக அந்த கட்டுரை சொல்கிறது. அப்ப ஐநூத்தி அறுபதாம் ஆண்டில் இலங்கைக்கு வந்த பினிசியன் கப்பல்ல ஒரே ஒரு யூதன் இருந்திருக்கிறான். அவன் தான் இலங்கைக்குள்ள கால் பதிச்சுக்கிறான். கிறிஸ்துவுக்கு பின், அது முன்னா கிறிஸ்துவுக்கு பின் ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு சிங்கள மன்னனின் அரச சபையில் பதினாறு மந்திரிகளில் நான்கு பேர் யூதர்கள் என்றும் சொல்லப்படுகிறது. அப்ப அவனுக்கு சொந்தம் இருக்குதானே, ஏய் சொந்தத்தை கொண்டாடு, வாடி வாடி என் கப்ப கிழங்க, வா வா வாமத்தான் இஷ்டம், நீ welcome welcome. ஒன்பதாம் நூற்றாண்டில் இலங்கையில் மூவாயிரம் யூத குடும்பங்கள் இருந்ததாகவும், அதன் பிறகு போர்த்துகேயர், ஒல்லாந்தர் மற்றும் ஆங்கிலேயர் காலத்தில் யூதர்கள் சடுதியாக அதிகரித்ததாகவும் இலங்கையை கட்டி எழுப்பியதே யூதர்கள் என்றும் சொல்கிறார்கள். அப்போ உங்களுக்கு எங்க சொல்லு, பொய் சொன்னாலும் கொஞ்சம் உண்மையும் இருக்குன்னு சொல்றாங்க. இது பொய்யா இருக்கலாம், அது எங்களுக்கு தெரியா. நீ ரெண்டும் அடிச்சுக்கொள்ளு, சிங்களமும் யூதனும் மோதிக்கொள்ளு, நாங்க ரெண்டும் பார்க்கணும். மோது நீ, நாங்க பங்குக்கு வரைய மாட்டோம், எங்களுக்கு மோதுற வேலை இல்ல. அப்போ ஆங்கிலேயர் காலத்தில் சில யூதர்கள் வந்து வியாபாரம் செய்தனர். ஆங்கிலேயர் காலத்தில் மூன்று யூத சகோதரர்கள் தேயிலை தோட்டம் செய்தது உண்மை. அது உண்மையும் இருக்காம், அதெல்லாம் பார்த்து சொல்லுங்க. இதெல்லாம் படிக்க எனக்கு நேரம் இல்லை.
கிடைத்த ரகசிய செய்தியை மக்கள் மத்தியில கொண்டு வர்றது எங்கட கடமை. அது உண்மையா பொய்யா என்று தீர்மானிப்பது நீங்கள். ஆனால் யூதர்கள் தான் இலங்கையின் தேயிலையை அறிமுகப்படுத்தி இலங்கையின் பொருளாதாரத்தை உயர்த்த காரணமானவர்கள் என்று பொய்யை அடித்து விடுவார்களாம். அவர் பொய் பரப்புறான் பாருங்க. இந்த மூவாயிரம் ஆண்டெல்லாம் யார் பார்க்க போறான்? இலங்கையில தேயிலையை நாங்க தான் கொண்டு வந்தோம், நாங்க தான் அறிமுகப்படுத்தினோம் என்று அடிச்சு விடுறான் யூதன். போச்சு. கொழும்பின் பிரதான பாடசாலையான மிஷியஸ் பாடசாலையின் முதல் அதிபர் மாரி மிஷியஸ் ஹெகின் ஒரு யூதர் என்பது உண்மை. அப்ப இருக்குதானே உண்மை. அப்போ உண்மை வரலாறு நிறைய இருக்கும் போது நாம் அதை தட்டி கழிக்கப்படாது. அவன் அதுல பங்கு கேட்டு வந்தால் நாம் அதை தடுக்கவும் கூடாது என்பது உண்மை. ஆனால் யூதர்கள் எந்த அளவு தங்கள் அடையாளத்தை காப்பாற்றுவதில் முக்கியமாக உள்ளார்கள் என்பதற்கு அந்த பாடசாலையும் ஒரு உதாரண சான்று. அந்த பாடசாலையின் பெயர் பலகையில் ஹிட்லரின் நாசி படைகளின் அடையாளத்தை ஒத்த அடையாளம் இருப்பதை அறிந்த சமகால யூத ஊடகவியலாளர் தற்போதைய அதிபருடன் பேசி அது நாசிகளின் அடையாளம் இல்லை, பௌத்த மதத்தின் அடையாளமான ஸ்வஸ்திகா என்பதை உறுதி செய்து அந்த கட்டுரை எழுதப்பட்டுள்ளதாம். ஆக்கடா, பௌத்த மதத்தின் சுவாஸ்திகா மீதே சந்தேகப்பட்டு ஆய்வு நடத்தும் நிலை இலங்கைக்கு வந்துள்ளதும் முக்கியமான செய்தியை சொல்லி நிற்கிறது. அப்ப ஆக பௌத்த மதம் இலங்கைக்கு பொருத்தமா வந்ததா இருந்ததா இல்லையா என்று ஒரு ஆய்வு செய்ய வேண்டிய ஒரு நிலைமை ஒன்று வந்திருக்குது. சூப்பர், வாழ்த்துக்கள். இலங்கை யூதர்களுக்கு உரிமை உள்ள இடம் என நிறுவ அவர்கள் காட்டுகிற அடுத்த முக்கியமான உதாரணம் தான் பொரளை மையானம். பாத்தீங்களா? பொரளை அந்த அந்த மைதான மயானம் இருக்கு இல்லையா, அந்த பொடிகள் புதைக்கிற மை மைதானம் புஞ்சு பொருளை தாண்டி பெரிய பொருளை இல்லை. அங்கே கடந்த யூத நூற்றாண்டில் புதைக்கப்பட்ட யூத மதத்தவர்களின் கல்லறைகளில் உள்ள ஹிப்ரு மொழிகளை வைத்து அந்த கல்லறைகளை அடையாளப்படுத்துகிறார். அப்ப அதாவது இங்க என்ன சொல்லப்படுகின்றால், யூத கூட்டம் ஒன்று இரகசியமான முறையில வந்து கடந்த காலங்களில் யூதர்கள் வாழ்ந்த அடையாளங்கள், கல்லறைகள், வீடுகள், அவர்கள் வாழ்க்கை வரலாறுகள் யார் யார் என்று ரகசியமாக ஒரு வருட காலமாக திரட்டிய வரலாறு அடிப்படையில கிடைக்கப்பட்ட தகவலைத்தான் ஷோர்ட் அண்ட் ஸ்வீட்டா நான் தாரேன். இது எங்க போயிருக்கு? டெல்லாவிக்கு இந்த ரிப்போர்ட் போயிட்டு. அப்ப ஆக இலங்கைய கண் குத்தி தான் மச்சான், நீ வாடி நல்லம், நீ வா, நீ welcome, நீ வா, நீ வா, நான் தடையில்லை, நீ வா. ஆறு இங்க சம்மந்தம் சம்பந்தம் இல்லையே நமக்கு. இந்த நாடு யாருக்கும் சொந்தம் இல்லை நீங்க கேட்பீங்களா? கேட்க மாட்டீங்களே. இந்த நாட்டை நாங்க தான் சிங்களம் என்று அடிச்ச இந்த சிங்கள கூட்டங்களுக்கு வைக்க போறான் ஆப்பு. அந்த ஆப்புல நான் என்ன கேட்டா நான் அது எதிர்ப்பே இல்லை. அவன் வாழ்ந்த வரலாறு இருக்குல்ல, அப்ப நாம் ஏன் அதை சொல்ல போறோம்? அப்ப ஆக அங்கே கடந்த யூத நூற்றாண்டில் புதைக்கப்பட்ட யூத மதத்தவர்களின் கல்லறைகளில் உள்ள ஹெப்ரு மொழிகளை வைத்து அவங்க அந்த கல்லறைகளை அடையாளப்படுத்துகின்றார்கள். யூதர்கள் இங்கு வாழ்ந்திருக்க அடையாளமாக. அப்ப ஒரு நீதிமன்றத்திற்கு, அதாவது ஐநா மன்றத்துக்கு தேவையான அத்தனை சாமானும் அவன் எடுக்கிறான். எப்படி? ஆவணமாக, ஆவணமாக, சாட்சிகளாக. நல்லா வழங்கிக் கொள்ளுங்க. ஒரு நாட்டை பிரிப்பது கொடுப்பது ஐநா மன்றம் என்றால் அந்த ஐநா மன்றத்துக்கு சாமான் டாக்குமெண்ட் சமர்ப்பிக்க போறான் வீடியோ கிளிப்பு ஊடாக. இதை நீங்க குறிச்சு வச்சுக் கொள்ளுங்க. பத்தாண்டாகலாம், ஐந்தாண்டாகலாம், இருபது ஆண்டாகலாம், அது எனக்கு தெரியாது. ஏதோ ஒரு சமூகம் இதை நோக்கி நகர்த்தத்தான் போகிறது. மிக முக்கியமாக இலங்கையில் போன நூற்றாண்டில் உயர் பதவி வகித்த யூதர்களின் விவரங்கள் ஒன்று விடாமல் அத்தனையும் அவர்கள் வசம் உள்ளது. இது இப்படி எந்த அளவு அவர்கள் திட்டமிட்டு தங்கள் அடையாளங்களை ஆவணப்படுத்துகிறார்கள் என்பதற்கு சான்றாகவும் அது இருக்கிறது. பாத்தீங்களா, நாங்க சொன்னோமில்ல, எல்லாம் அவங்க இரகசியமா அடையாளப்படுத்தப்பட்டு டெல்லாவிற்கு போயிட்டாரு. இவர் நாட்டுல அங்கிட்டு இங்கிட்டு சமாதானம் ஆயிடுச்சுண்டா இலங்கை எங்க நாரன்னு சொல்லி பெஞ்சமின் மாம்ஸ் ஒரு பேப்பரை கொண்டு நீட்ட போறான். இந்த அண்ணனும் சிங்களம் என்ன செய்யும்? கொதித்தழுவீங்களா? ஆரவாரம் பண்ணுவீங்களா? வீதியில ஆர்ப்பாட்டம் செய்வீங்களா? நீங்களே முடிவு பண்ணுங்க எப்படி வசதி. இலங்கையின் கடைசி யூதராக இருந்து இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் உயிரிழந்த அன்னை ரணசிங்கவின் வீடு அதற்குரிய முக்கியத்துவம் கொடுக்கப்படாமல் இருப்பதாக யூதர்கள் கவலைப்படுகிறார்கள். இலங்கையின் கடைசி யூதராக இருந்து இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் உயிரிழந்த அன்னை ரணசிங்கவின் வீடு யூதர் அன்னை வாழ்ந்த வீடு என்று கொழும்பில் உள்ளதாம். அப்ப அந்த வீடு இன்னும் இருக்கே, அது எவ்வளவு பெரிய ஆதாரம். சபாத் இல்லங்களுக்கு பணம் கொடுப்பது யார்? பிரதானமாக ஆயிரத்தி எழுநூறுகளில் ஆரம்பிக்கப்பட்ட சபத் லூவா விட்ஸ் என்ற ஒரு செயற்திட்டமே கிட்டத்தட்ட முன்னூறு முன்னூறு ஆண்டுகள் தாண்டியும் வெற்றிகரமாக இலங்கையில் யூத மத போதனைகளை போதனை நிலையங்களை அமைத்து நடத்தி வருகின்றது. அந்த செயற்திட்டத்தின் தலைமையகம் அமெரிக்காவில் உள்ளது. அவர்கள் குறிக்கோள் யூதர்களான சுற்றுலா பயணிகளுக்கு யூத போதனையும் யூத உணவும் கொடுப்பது என்று சொன்னாலும் அவர்கள் அந்த சவாத் இல்லங்களை மையமாக வைத்து வியாபாரங்களை நடத்தி வருகின்றார்கள். ஓ, இது கொஞ்சம் கூடிட்டு செய்தியை முடிக்கின்றோம். ஆக இலங்கைக்கு ஒரு ஆபத்து வந்திருக்கு. தண்டோரா டும் டும் தந்தோரா நாங்க நிறைய சொல்லியிருக்கிறோம். இதுல பார்ட் த்ரீல முடிக்க போறோம். ஆக இனி சிங்களம் யூதர்களுக்கு எதிராக அதிலேயும் ஒரு போர்க்கொடி தூக்கிய பின்னுக்கு செய்தி வருகின்றது. நாங்கள் அதை பார்ட் மூன்றில் தருகின்றோம். ஆம், இதில் விடைபெறுகின்ற நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம். இலங்கையை சூழ்ந்து யூத ஆதிக்கம் அதிகரித்து விட்டது. யூத ஆதிக்கத்துக்கு எதிராக இலங்கை சிங்களம் போராட வேண்டிய காலம் உள்ளது என்பதை நாம் முடித்து விடைபெறுகின்றோம். மீண்டும் நாளையும் சந்திப்போம்.
என்றும் உங்களுடன் sunrise India TV. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.